நீங்க மன்னிக்காவிட்டால் கோபம் அடைவார். நீங்க மன்னிக்காவிட்டால் உபாதிருக்கிறவனுடைய கைகளிலே உபாதை அடையும்படி, சித்திரவதை படும்படி, கஷ்டப்படும்படி உங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை, ஒரு கட்டளை, ஒரு தீர்க்கமான திட்டமான ஒரு காரியத்தை ஆண்டவர் உரைக்கிறார். அப்போ நான் ஒருத்தரை மன்னிக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியம். என் வாழ்க்கையில மன்னிக்க முடியாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? ஏன் ஏன் என்னால் சில பேரை மன்னிக்க முடியல? ஏன் மன்னிக்கவே முடிய மாட்டேங்குது? ஏன் தெரியுமா? முதல் காரணம், ரொம்ப காயப்பட்டவர்கள் அப்படி இருப்பாங்க. உள்ளுக்குள்ள நிறைய காயங்கள், வாழ்க்கையில நிறைய அடிப்பட்டவங்களால தான் மன்னிக்க முடியாது. உங்களால் யாரையாவது மன்னிக்க முடியலன்னா உங்களுக்கு தேவை காயங்களை ஆற்றுகிற ரண வைத்தியர், கீலேயாத்தின் பிசின் தைலமாகிய ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வந்தாருன்னா உங்க புண்ணு ஆறுனாதான் உங்களால இன்னொருத்தருடைய அந்த அந்த குற்றங்களை மன்னிக்க முடியும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஒருத்தருடைய வார்த்தை அங்க இருக்க எல்லாரும் இருப்போம், எல்லாருக்கும் அது பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா ஒருத்தவங்க மட்டும் ரொம்ப அழுவாங்க. எல்லாரையும் தானே சேர்த்து திட்டினாங்க, ஏன் நீ ரொம்ப அழற? தெரில, அது என்னை ரொம்ப பாதர் பண்ணிருச்சு. ஏன் தெரியுமா? இந்த கை இருக்குது இல்லையா, இந்த கை நல்லா இருக்கு, இப்படி அடித்தா எனக்கு வலிக்கலை, கிள்ளுனா கூட வலிக்கலை. இதில் ஒரு காயம் இருக்குன்னு வைங்களேன், இப்படி ஒரு துணி பட்டா கூட அதுதான் ரீசன். சின்ன சின்ன வார்த்தைக்கு நான் மனசு உடஞ்சி போயிடுறேன், என்னால் ஈஸியாக எடுத்துக்கவே முடியல, ரொம்ப ஃப்ராஜிலாக இருக்கிறேன் நான். என்னால் வந்து மன்னி சொன்னால் என்ன, மன்னிச்சு விட்டு தொலை, என்னால் முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உள்ளுக்குள்ள என் காயம் ஆற்றப்பட வேண்டும். உங்களால் யாரையாவது மன்னிக்க முடியலன்னா உங்கள் மனசு ரொம்ப காயப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த காயத்தை குறித்து வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? சீயோன் குமாரத்தி அப்படி இருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்க அப்படி இருக்கிறாங்க. அவர்கள் சீழ் பிதுக்கப்படாமலும் காயம் ஆற்றப்படாலும் படாமலும் நொதிக்கிற ரணமாய் இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் புலம்புகிறார். அப்ப என்ன பண்ணணும்னா அதை சீழ் பிதுக்கப்படணும். அப்பதான் அதனுடைய அசுத்தங்கள் எல்லாம் வெளியே வரணும், வலிக்கணும், நோகணும். அதுக்கப்புறம் கீலேயாத்தின் பிசின் தைலம் அதில் ஊற்றப்படும் பொழுது காயம் மாற்றப்படும். இது என்ன சொல்லுதுன்னா, என்னால் ஒருத்தரை மன்னிக்க முடியலன்னா என் இருதயம் காயப்பட்டிருக்கு. போய் ஆண்டவர் சமூகத்தில் சீழ் புதுக்கப்படுறதுன்னா அதெல்லாம் வெளியே போகணும், குப்பையெல்லாம் கொட்டணும்.
போய் சொல்லணும், ஆண்டவரே என் மனசு இப்படி இருக்கு, இந்த வார்த்தையினால என் இருதயம் இப்படி இருக்கு, நான் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மன்னிப்பை குறித்த வசனங்கள் எல்லாம் எடுக்கணும். அதை தொட்டு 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 நான் ஜெ மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன், எனக்கு இது வந்து வேணும், இந்த அனந்த பாக்கியம் எனக்கு வேணும், நீங்க என்னை மன்னிச்சிருக்கிறீங்க, இந்த பேரபிள் எல்லாம் தொட்டு தொட்டு உமது கோபம் எழும்பக்கூடாது சொல்லி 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 சீழ் பிதுக்கப்பட்டு ஆண்டவருடைய அபிஷேக தைலம் ஊற்றப்படும் பொழுது எனது காயம் ஆறும். எனது காயம் ஆற்றப்படுவது நிச்சயமானால் நானும் பிறரை மன்னிப்பது நிச்சயம். அல்லேலூயா. அதுதானே ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு செஞ்சதை நீங்க செய்யுங்க. ஆண்டவர் எனக்கு அதை தானே செய்தார், அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னொரு, எதனால என்னால் மன்னிக்க முடியாது? யாரோ எனக்கு விரோதமாக பேசிட்டாங்க, என்னை ஏதோ காயப்படுத்திட்டாங்க, ஏன் என்னால் மன்னிக்க முடியலன்னா, சுயம் எங்க சாகலையோ அங்க மன்னிப்பு வராது. மறுபடியும் சொல்றேன், சுயம் நான் என்கிறது எங்க சாகுதோ அங்க மன்னிப்பு மலரும். கிறிஸ்து தமது மகிமை, தமது ஐஸ்வர்யம், பிதாவினுடைய மடியில செல்ல பிள்ளையாய் இருந்த எல்லா மகிமையும் இழந்தார், ஒன்றுமற்று வெறுமையானார், தம்மை தாமே தாழ்த்தினார். நமக்கு மன்னிப்பு பகிர்ந்தளிக்கப்பட்டது. நமக்குள்ள நான் என்ன, என்னை எப்படி சொல்லலாம், என்னை எப்படி விடலாம், எனக்கு எப்படி மரியாதை கொடுக்காம இருக்கலாம், நான் என்னை வந்து எப்படி உதாசீனம் பண்ணலாம், அந்த நான் என்ற ஒன்று உள்ள உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும், அது சிலுவையில் அறையப்படாத வரைக்கும் என்னால் மன்னிக்க முடியாது. கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. சிலுவையினுடைய அடையாளமே அதை தான் சொல்லுகிறது. வேர்டிக்கல் ஐ வந்து நான் என்பதை காட்டுகிறது, ஹாரிசான்டலான அந்த லாக் வந்து அதை டெலீட் பண்றேன்றதை காட்டுகிறது. அப்போ சிலுவையின் அடையாளமே நான் என்பது முற்றிலும் அழிக்கப்பட்ட அனுபவம். நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா யார் என்னை திட்டினாலும் எனக்கு கோபம் வராது. என்னை பற்றி எனக்கு பெரிய நினப்பு, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னை எப்படி நீ அந்த வார்த்தை சொல்லலாம், என்னை பற்றி உனக்கு தெரியுமான்னா என்ன அர்த்தம்? எனக்குள்ள என்னை பற்றி ஏதோ ஒன்று உள்ள உக்காந்து இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருந்துச்சுன்னா மன்னிக்க முடியாது. என்ன அவங்க நேசிக்கலையா, பரவாயில்ல, ஸோ what, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுட்டாங்க, சரி கேட்டுட்டு போகிறாங்கன்னா இப்போ நமக்கு தான் அறிவு இல்லையா, போயிட்டு போகுது அப்படி சொல்ல முடியுமா? அரியலூரில் ராஜ்பால்னு ஒரு அங்கிள் இருந்தார். அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸர், பெரிய அதிகாரி. அவர் வீட்டில் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஆஃபீஸ்க்கு புதுசாக ஒரு பையன் வேலைக்கு வந்திருக்கான். அவன் ரொம்ப ஒரு கீழ்மட்ட, அவருடைய அதிகாரத்தோட கம்பேர் பண்ணும்பொழுது அவன் ஒரு சாதாரண பியூன்.
அவன் வந்து இந்த பிரான்ச்சுக்கு யார் ஆஃபீஸர்னு கேட்டிருக்கிறான். இன்னொருத்தர் வந்து இந்த அங்கிளுடைய பேரை சொன்னோன்னே, ஹே அந்த பிளாக் ஷார்ட் ஃபெல்லோ அப்படின்னானான். அந்த அங்கிள் குள்ளமாக கருப்பாக இருப்பார். ஏய் என்ன சாரை போய் அப்படி சொல்கிறேன்னொடனே சும்மா சொன்னேன்ட்டு போயிட்டான். இந்த விஷயத்தை ஒருத்தர் எடுத்துன்னு வந்து இந்த அங்கிள் கிட்ட சொல்லிட்டார். சார், இந்த புதுசாக வந்த பியூன் உங்களை என்ன தெரியுமா சொன்னான், பிளாக் ஷார்ட் ஃபெல்லோ அப்படின்னு சொன்னான். இவருக்கு வந்துச்சான் கோவம். முதல்ல போய் அவனை அந்த வேலையை விட்டு தூக்கிடணும், அவனுக்கு எங்கேயுமே வேலையே கிட கிடைக்கக்கூடாது அப்படின்னு பயங்கர கோபத்தோடு கிளம்பிட்டு, யூஸ்வலாக அவர் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஜெபிக்கிறது வழக்கம். ஜெபத்துக்கு முழ முழங்கால போட்டு கண்ணை மூடி இருக்கிறார். சண்டைக்காரங்க என்கிட்ட பேச வரியான்னு ஆண்டவர் கேட்டாராம். சண்டை போட போகிறல்ல, சண்டை போடுறதுக்கு நீ எதுக்கு என்கிட்ட பேசுகிற, நான் சமாதானத்தின் தேவன் அப்படின்னாராம். இல்லை ஆண்டவரே, அஃப்கோர்ஸ் நான் அவன்கிட்ட சண்டை தான் போட போகிறேன். நான் எவ்வளோ பெரிய அதிகாரி, எவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ சம்பளம் வாங்குறேன், என் வயசில் பாதி இருப்பானா, என்னைய போய் பிளாக் ஷார்ட் ஃபெல்லோன்னு சொல்லியிருக்கிறான். நீ பிளாக் தானே நாராம் ஆண்டவர். ஆமாம் ஆண்டவரே, நான் கருப்பு தான். நீ ஷார்ட் தானே? ஆமாம் ஆண்டவரே. அவன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? என்ன ஏசப்பா இப்படி சொல்கிறீங்களே, நீ எதுவுமே காமிக்கக்கூடாது, நீ பாட்டுக்கு போய் உன் வேலையை பாருன்னு ஆண்டவர் சொன்னாராம். சரி ஆண்டவரேன்னு கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்துக்கு போய் அதே பியூனோட பல வருடங்கள் வேலை செய்திருக்கிறார் அந்த மனுஷன். தன்னை விட கீழ்ப்பட்ட வேலையில் இருக்கிற ஒரு மனுஷன் தன்னை அவ்வளோ கீழ்த்தரமாக பேசியும் அதை காமிச்சிக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுஷன் உயர்ந்து கொண்டே தான் இருக்கிறார். அவரால் குடும்பங்கள் தழைக்கிறது, ஊழியங்கள் வளர்கிறது, அவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் என்கிற ஏதோ ஒரு எண்ணம் எனக்குள்ள ஏன் எனக்குள்ள வந்துச்சுன்னா என்னால் யாரையுமே மன்னிக்க முடியாது. ஏன் ஒருத்தரை உங்களால் மன்னிக்க முடியல தெரியுமா? அவங்க உங்கள் அன்புக்கு பாத்திரமா நடந்துக்கலல்ல, உங்களை ஏதோ ஒரு கடினமான வார்த்தை சொல்லிட்டாங்கல்ல. You are unable to digest that word, right? ஏன் தெரியுமா? ஆமா, உனக்கு அறிவு இருக்கான்னா? ஆமா, எனக்கு அறிவு இல்லை தானே, சொல்லட்டும், சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சோம்னா நம்ம மன்னிக்க முடியும். என்னை குறித்து ஏதோ ஒரு உயர்வான எண்ணம் எனக்குள்ள இருக்கும் பொழுது என்னால் மன்னிக்க முடியாது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அதையும் சிலுவைக்கடியில் நான் தாழ்த்த வேண்டும். எனக்குள்ள ஏதாவது பெருமை இருந்தால் அதை நான் குற்றம்ப்பா, சிலுவைக்கடியில் அதை சாம்பலாக்குறேன்ப்பா, நான் ஒன்றும் இல்லை, நான் வெறுமை. ஏன் தெரியுமா? கிறிஸ்து தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து பாவ மனுஷ சாயலானார். அந்த கிரைஸ்ட் லைக் நேச்சரை ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். மன்னிக்கிறதும் பெரிய குணம், மன்னிப்பு கேட்கறது அதை விட பெரிய குணம். ஐ ஆம் சாரி அப்படின்றது அவ்வளோ பெரிய குணம். ஆமாவா? ஒரு தவறு செஞ்சிட்டோன்னா ரியலைஸ் பண்ணி yes I did, I am sorry சொல்கிற அளவுக்கு இருக்கிறேன்னா நான் தான் உண்மையான கிறிஸ்தவன். ஏன்னா அது அவ்வளோ லேஸ் இல்லை. குட்டி குழந்தைக்கு கூட சாரி சொல்கிறதுல அவ்வளோ டிக்னிட்டி.
ஆனா ஆண்டவர் காண்பிக்கிறது அதுவல்ல. உலகம் சொல்லுகிறதல்ல கிறிஸ்தவம். உலகம் பார்க்கிற பார்வையெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கை is different from what the people says. உலகம் சொல்லும், ஓ உனக்கு சுய கௌரவம் முக்கியம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம். ஆனா ஆண்டவர் சொல்றார், சில நேரத்தில் அதை கூட நீ விட்டுரு, அதை கூட நீ விட்டு கொடுத்துரு. சிலுவையை பின்பற்றணும்னு நினைச்சேன், என் பக்கம் என் சிந்தைகளை காதை வலது இடதுபுறம் நான் சாய்க்கவே கூடாது. என் கண்ணு சிலுவையை மட்டும்தான் பார்க்கணும். அப்படின்னா தான் நான் சிலுவையை சுமக்க முடியும். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோ. இந்த உலகம் என்ன வேணா சொல்லும், உனக்கு அறிவில்லை, அவ்வளோ கேவலமாக சொன்னாங்களே, பரவாயில்ல, உள்ளதை தானே சொன்னாங்க. இல்லாததை சொன்னால் கோவம் வரும், உள்ளதை சொன்னால் அதை விட கோவம் வரும். ஆமாவா இல்லையா? இல்லாத சொன்னால் கோவம் வரும், உள்ளதை சொன்னால் டபுள் மடங்கு கோவம் வரும். அது எப்படி நீ இருக்கிறத சொல்ல போச்சுன்னு. ஆனால் உண்மையாக ஆண்டவரோட நடக்கிறேன், என் சுயம் சாகடிக்கப்பட்டுச்சுன்னா எஸ் it is, ஆமாம் I did. இது ஒரு தெய்வீக குணம். அதுதான் சிலுவையை சுமக்கிற குணம். ஒருவேளை அந்த குணம் எங்கேயாவது மிஸ் ஆகுதுன்னா ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.